அதில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் வந்து போராட்டத்தை கைவிட்டு வெள்ளைக்காரர்களுக்கு சப்போர்ட்டா போனாங்க. அதுல அப்போ அதுல ஆரம்பிச்சாங்க தலித் மக்களை பழிவாங்குகின்ற நடவடிக்கை.
ம்.
அன்னைக்கு இருக்கக்கூடிய Chennai யில் இருக்கின்ற இந்த பூர்வீக குடிகளெல்லாம் நம்ம வெளியேற்றணும்னு இது இப்போ ஏற்படுத்துறது கிடையாது. நீதி கட்சி ஆட்சியிலிருந்து இதை ஆரம்பிச்சாங்க. எல்லாமே இந்த மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட எந்த மக்களுக்காக இவங்க இயக்கமா நடத்தின்னு இருப்பாங்க, பேசுறாங்க. இவங்களுடைய பேச்சுக்களில், புரட்சிகரமான பேச்சுக்களில் எந்த மக்கள்லாம் மதிமயங்கி போனாங்களோ அதற்கு முற்றிலும் எதிராக இவர்கள் செயல்பட்டார்கள். பெரியார் உண்மை பத்திரிகையில தலையங்கமாவே எழுதியிருக்கிறாரு, அம்பேத்கர் வந்து ஆதி திராவிடர்களுடைய தலைவர், அவங்க மக்களுக்கு அவர் சாதகமா அரசியல் சட்டத்தை எழுதிக்கினாரு,
ம். ம். சாதகமா எழுதிருந்தான்னு சொல்றாரா இல்ல அவங்களுக்கு நன்மை பயக்கும் வகையில
அவங்களுக்கு சாதகமா எழுதிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு அப்படி எழுதியிருக்காங்க.
அப்படியே இருக்குது. ம்.
குஸ்தூசி குருசாமின்றவரும் விமர்சிச்சிருக்கிறார் அம்பேத்கர். அம்பேத்கர் அம்பேத்கர் தான் பேசுவாங்க.
ம்.
அவங்க தலைவர், ஆதி திராவிடர்களுடைய தலைவர், ஆதி திராவிடர்களுடைய.
ம்.
அப்ப இவங்க இவர்களை தலைவராகவே ஏத்துக்கல, சாதிய தலைவராக தான் அம்பேத்கரையே அவர்கள் பார்த்திருக்காங்க. அப்ப அந்த மக்களை எப்படி பார்ப்பாங்க இவங்க?
நீதி கட்சியே அப்பவுமே.